இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்றது வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே வந்து ஹை லெவலில் வந்துருச்சு இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம் இதெல்லாம் டெவலப் ஆயிட்டு வந்துட்டே இருக்குது இப்போ நீங்கள் வந்து செலுத ஆளுசல்கிட்ட பிரகாரம் பிறையை பார்த்து நோம்பு வைங்க அப்படின்னு சொல்கிறீங்க இப்போ இந்த டெக்னாலஜியில் இப்போ மூணு சைட்டிங் ஆப்ஸ் இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது இப்போ இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு பின்னால அன்னைக்கு செலுத்த ஆளுசலன் காலத்தில் டெக்னாலஜி பிறையை பார்த்தாங்க நோம்பு வச்சாங்க சரி இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு பின்னாலையும் நான் அதை பார்த்து தான் நம்ம வைக்கிறோம் அப்படின்றது மார்க்கத்துக்கு மேலே வச்சிருக்க நம்மளுடைய பிடிவாதமா இல்லை நம்ம அறிவையும் அறிவியலும் இங்கே மறுக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே எழுது இப்போ அந்த மாதிரி நீங்கள் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி வச்சா எல்லாம் ஒரே நாள்லேயே நம்ம பிற பார்த்த மாதிரியான ஒரு கணக்கு வருது நபி செல்லல்லா வளைவ செல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு நாம் வந்துட்டா விஞ்ஞானத்தை மறுக்கிறோம் என்பதல்ல அது வேற இது வேற விஞ்ஞானத்தை மேட்டு கணக்கிட்டு முறைப்பிறாலும் வளர்ந்துருக்குன்னா நம்ம ஏற்றுக்கொள்ள தான் செய்கிறோம் நோன்பு வைத்தல் பெருநாள் கொண்டாடுதல்ங்கிற அந்த வணக்க வழிபாட்டிற்கு இதே அளவுகோலா வைக்கலாமாங்குறத கேள்வி நம்ம அதை மறுக்கல ஏன் செல்லிசல் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை செய்யணும் சரி நான் கேக்குறேன் நம்பி செல்லிசெல்வம் அவர்கள் காலத்துல விஞ்ஞான வளர்ச்சி இல்ல இப்போ விஞ்ஞான வளர்ச்சி இருக்கிறது சரி ஆனா அந்த நம்பி செல்லிசெல்வம் அவர்களுக்கு பிற்காலத்துல விஞ்ஞான வளர்ச்சி வருங்கிறது தெரியுமா தெரியாதா தெரியும் சரி அவங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கிறோம் பேச்சு சில பேர் சொல்லலாம் தெரியாதுங்கன்னு சொல்லலாம் இறைவனுக்கு தெரியும்ல அந்த இறைவன் தானே சொல்றதை சொல்ல சொல்லியிருக்கிறான் அப்போ அந்த இறைவனை பின்னால் இப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறதுனால ரெண்டையும் சொல்லிடுறேங்க பார்த்தும் நோம்புவைங்க பார்த்து நீங்கள் பெருணா உண்டாடுங்க கணக்கீட்டு அடிப்படையிலேயும் நீங்கள் நோம்புவைங்க பிறந்தா ஒன்றாங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல ஏன் படைத்த இறைவனுக்கு தெரியுமில்லவா ஆனால் இரவு இப்படி சொல்ல வைக்கலையில அதை தான் அவங்க பார்க்க அதனால் விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது வேற நம்ம மார்க் அடிப்படையில் நடக்கிறோங்கிறது வேற ஒற்றுமைங்கிறது இது மேலே வந்துடாது இதை வச்சே ஒற்றுமை கொண்டு வருமா இப்போ சில பேர் அதான் வாதிக்கிறாங்க நீ கணக்கிட்டு முறை ஒப்புக்கொண்டு உலகம் தள்ளி ஒரே நாளிலேயே நோன்பு ஒரே நாளிலேயே பெருநாள் அப்படிலாம் சொல்றாங்க இது கேட்பதற்கு தான் நல்லா இருக்கு மேசல் நடைமுறை சாத்தியமே கிடையாது ஏன்னா சரி ஒரே நாளில் நோன்பு நோன்பு சௌருடைய நேரம் எல்லா நாட்டுக்கும் ஒன்றாவா இருக்குது நோம்பு துறக்கிற நேரம் எல்லாட்டும் ஒன்றா இருக்குது அப்போ வித்தியாசம் வந்துடுது அப்போ ஒற்றுமைங்கிறது இங்கே போயிடுச்சு அப்போ அப்போ அது ஒரே நாள் அப்படின்னா நாள் மட்டும் ஒற்றுமையாக இருந்தா போதுமா நேரம் சரி நோன்பு தொழுகை நம்ம அசர் தொழு நேரத்தில் எல்லாரும் அசர் தொழ முடியுமா சவுதியில் அசர் தொழுகிறாங்க நமக்கு தொழ முடியுமா அவங்க மருந்து தொழுகிறது நம்ம மறு தொழ முடியுமா ஒற்றுமை ஒற்றுமை அப்படிங்கிறது இதில் நல்ல நம்பி செல்லலாழி செல்லம் அவர்கள் சொன்னதை ஏற்று நடக்கிறோம் அல்லவா அதிலே தான் ஒற்றுமை பாருங்க ஏங்க நீங்க பிறநாள் நீங்க கொண்டாடினீங்க அப்படின்னு கேட்டால் பெரிய பார்த்தோம் கொண்டாட நம்பி செல்லலாறு சொல்லியிருக்கிறாங்க தான் ஏன் இன்னைக்கு பிற கொண்டாடுற பெரிய தெரியவில்லை தான் சவுதியிலையும் அப்படி தான் பெரிய பார்த்தோம் அல்லது பெரிய பார்க்கவில்லை இதில் ஒன்றுபட்டிருக்கோம் பாருங்க நாள் வித்தியாசமா இருந்தாலும் எழுத்துவோர் செல்லலாசம் அவர்களை பின்பற்றுதல் அப்படிங்கிறதுல ஒற்றுமையாக இருக்கணும் இதுதான் ஒற்றுமை اللّٰه <laughs>